ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளாக நாம சிவ அனுபவம் என்கின்ற தலைப்பிலே அநேகமான தலங்களை நாம சிந்தனை செய்து வருகிறோம். அதுல சப்த விடங்க தலங்கள் ஆறாவது திருத்தலமாக இன்னைக்கு திருவாய்மூர் என்கின்ற அற்புதமான திருத்தலத்தை சிந்தனை பண்ணலாம் வாங்க. இந்த திருத்தலம் எங்க இருக்கு அப்படின்னா திருவாரூர்ல இருந்து சுமார் ஒரு இருபத்தி எட்டு இருபத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்குது. ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நிமிஷத்துக்குள்ள இந்த கோவிலை போய் நாம் அடையலாம். நான் திருவாரூர்ல இருந்து தான் எல்லா கோவிலுக்கும் நான் வழி சொல்றேன். ஏன்னா சப்த விடங்க தலங்கள்ல ஆதார தலமாக முதல் தலமாக அதுதான் நமக்கு விளங்குது. இங்கிருந்து இந்த பெருமான வழிபாடு பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற மற்ற விடங்க தலங்களையும் நீங்க தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான கிலோமீட்டரை நான் உங்களுக்கு ஒரு கணக்கா நான் சொல்றேன். திருவாய்மூர் அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த திருத்தலத்துக்கு நம்ம போய் சேர்ந்துடலாம். பிரபலம் இல்லாத பல திருத்தலங்களுக்கு நாம அந்த தலத்துக்கு போகணும் அப்படின்னு எல்லாரும் முயற்சி பண்ணி பலரும் போய் போய் சொல்லி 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 அந்த பெருமானை தரிசிக்க தரிசிக்க கண்டிப்பாக அந்த தலங்களும் எல்லாருக்கும் தெரிந்த தலங்களாக மாறி போய்விடும். பல தலங்கள் அப்படிதான் இன்னைக்கு மாறி இருக்குது. அந்த வகையில இந்த கோவில் ரொம்ப அழகான ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அமைப்புல அமைஞ்சிருக்குது. ரொம்ப பழமையான கோயில் இந்த கோயில் அப்படின்னு சொல்லணும். இறைவனுக்கு வாய்மூர்நாதர் அப்படின்னு பேரு. அதனால்தான் இந்த ஊருக்கு பேரு திருவாய்மூர் அப்படின்னு பேரு. இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பேர் என்ன தெரியுமா? பாலினும் நன்மொழியாள் அப்படின்னு அம்பாளுக்கு பேர். எவ்வளோ ஒரு அழகான பேர் பாருங்க, பாலினும் நன்மொழியாள். பால் வந்து குடிக்கும்போது எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கிறதோ அந்த பாலின் சுவை அறிந்தவர்களுக்கு தான் தெரியும். நல்ல சுத்தமான பசும்பால் குடிச்சு பழகினவங்களுக்கு மற்ற பாலினுடைய தன்மை நாக்குல பட்டா அதை ஏத்துக்க முடியாது. ஏன்னா அந்த நல்ல சுத்தமான பாலுக்கு அப்படின்னே ஒரு தனி சுவை இருக்குது. அந்த பாலின் இனிமையை விட மிக அருமையான இனிமையாக பேசி அருள் புரியக்கூடியவள் அம்பாளாமா. அதனால்தான் பாலினும் நன்மொழியாள் அப்படின்னு அம்பாளுடைய திருநாமம் இங்கே அமைய பெற்றிருக்கிறது. இந்த திருத்தலத்து இறைவனை தன்னுடைய சாப பாவங்கள் எல்லாம் நீங்கி நலன் பெறணும் அப்படின்னு ஆதித்த பகவான் இவரை வழிபட்டு நலன்களை பெற்றிருக்கிறார். அதனால சூரியன் வழிபட்ட சிறப்புக்குரிய ஒரு தலமாகவும் இந்த திருத்தலம் விளங்குகிறது. சூரிய கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த திருத்தலத்துல வந்து வழிபாடு செய்தா எல்லா விதமான தோஷங்களும் அவருக்கு நிவர்த்தியாகிறது அப்படிங்கிறது கண்கண்ட ஒரு உண்மையாகவே அமைந்திருக்குது. அது மாதிரி இந்த திருக்கோவில்ல வந்து வழிபட்ட பலரும் தாங்கள் என்ன வேண்டி இருக்கிறார்களோ அந்த வேண்டிய நலனை அப்படியே இறைவன் அவர்களுக்கு தந்திருக்கிறார். அதுல ஒரு வரலாறு இந்த கோயிலுக்கு உண்டு. அப்பர் பெருமான் கதவு திறக்கவும் மூடவும் ஞானசம்பந்தரும் அப்பரும் பாடினாங்க இல்லையா?
பாடிய பிறகு அவர் கொஞ்சம் மன வருத்தத்தோடு அவர் தங்கி இருக்கிறாராமா. மனசுல என்னடா சுவாமிக்கு நம்ம பாட்டு ரொம்ப பிடிக்கலையோ, அவர் பாட்டு ரொம்ப பிடிச்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏற்கனவே இந்த வரலாறு நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் பழைய பதிவுல. அப்போ அவர் யோசனையில ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு மனதுல ஒரு ஏக்கத்தோட ஒரு கவலையோடு அவர் இருக்கிற போது சிவபெருமான் என்ன பண்ணாரா, அவர் கனவுல போய் அவருக்கு கூப்பிட்டு, இந்த பாருப்பா நான் இந்த ஊர்ல இருக்கிறேன், இங்க வந்து என்ன கொஞ்சம் பார்த்துட்டு போ, உன் கவலையெல்லாம் உனக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் இங்கு அவரை அழைத்ததாக ஒரு வரலாறும் உண்டு. கூப்பிட்டு அப்பர் பெருமானுக்கு மன நிறைவை தந்த ஒரு அழகான திருத்தலம் இந்த திருவாய்மூர் என்று சொல்லக்கூடிய அழகான திருத்தலம். அப்ப யோசிச்சு பாருங்க, மனக்கவலையை அவருக்கு போக்கி மகிழ்ச்சியை தருவதற்காக இறைவன் அழைத்த தலம். நம்முடைய மனக்கவலையும் தீர்க்கக்கூடிய நாதராக இங்கே இறைவன் எழுந்தருளி அருள் புரிகிறார். அதே போல பிரம்மன் முதலான தேவர்கள் எல்லாம் ஒரு முறை தாரகாசுரனுக்காக பயந்து கொண்டு தங்களுடைய வடிவங்களை மாற்றிக்கொண்டு பறவை வடிவமாக இந்த திருத்தலத்துல தங்கி இருந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு சாப பாவங்களை எல்லாம் நீக்கி கொண்டனர் அப்படிங்கிற ஒரு வரலாறும் இந்த திருக்கோயிலுக்கு உண்டு. பல வரலாறுகள் நிறைந்திருக்கிற இந்த கோயில் ரொம்ப தொன்மை வாய்ந்த கோயில். இந்த கோயில் எவ்வளவு பழமையானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம அங்க இருக்கக்கூடிய அமைப்புகளை பார்க்கிற போதே அதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கோவில்ல நீங்க பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் எல்லாம் ஒரே வரிசையில இருக்கும். அதாவது நவகிரகம்னா ஒன்பது திசையும் பார்த்து இருக்கும். எல்லா கோவில்லையும் அதுதான் வழக்கம். ஆனா இங்க அப்படி கிடையாது. அப்போ நவகிரகங்கள் தங்கள் திசைகளில் நிற்கும் முன்பே இந்த கோவில் உருவாக்கப்பட்டு இறை வழிபாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஆதியிலிருந்தே இந்த பெருமானார் உண்டு அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக இந்த ஆலயம் அப்படிங்கிறது அமைந்திருக்கு. அஷ்ட பைரவர்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அஷ்ட பைரவர்களையும் நாம ஒன்னா இந்த கோவில்ல தரிசனம் பண்ண முடியும். இந்த கோவில்ல எட்டு பைரவர்களும் அதிவிசேஷமாக எழுந்தருளி அருள் புரிகின்றார்கள். பொதுவாகவே நம்ம பைரவ வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு சிவபெருமான் இந்த திரிபுரத்தை எரித்த வரலாறுகளை எல்லாம் அட்ட வீரட்ட தலங்களை பத்தி சொல்லும் போது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது சுவாமி வந்து அப்படி உக்கிரத்தின் வெளிப்பாடாக தீமையை அழிக்கும் கடவுளாக வீரபத்திர ரூபமாக வருகிறார் அப்படின்னு. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பைரவரே அப்படின்னா அட்ட பைரவர்களும் இங்க எழுந்தருளி இருக்கிறாங்க. அப்ப இந்த பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கோர்ட்டு கேஸு நிறைய வழக்குகள் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க, இல்ல எனக்கு வாழ்க்கையில பல துன்பம் வந்துகிட்டே இருக்குங்க, இந்த துன்பத்துக்கு மேல இந்த துன்பம், இதுக்கு மேல இதுன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த கோவிலுக்கு ஒரு முறை போய் இங்க இருக்கக்கூடிய பைரவரை நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. அவ்வளவு அழகா அட்ட பைரவர்களினுடைய தரிசனமும் பெற்று நம்முடைய துன்பங்களும் நீங்க பெற்று நலன் கிடைக்கும்.
எல்லா நாளுமே போகலாம். பைரவருக்கு உரிய நாட்கள், விசேஷமான தினங்கள் அப்படின்னு சிலது இருக்கு இல்லையா? நான் அதுவே என்னுடைய பதிவுகள்ல பைரவரை பத்திய தனிப்பதிவை நான் நிறைய கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு விசேஷமான நாள் கிடைக்குது அப்படின்னா அந்த நாள்ல போய் நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமையில போகலாம். வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி, தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி, இது எல்லாமே பைரவருக்கு விசேஷமானது. இந்த மாதிரி நாட்கள்லையும் நீங்க போய் வழிபாடு பண்ணலாம். இல்ல சாதாரணமா எந்த நாளா இருந்தாலும் அதுல பிரச்சனையே கிடையாது. போய் இங்க இருக்கக்கூடிய பைரவரை, சிவபெருமானை வணங்கிட்டு பைரவரை வழிபாடு பண்ணணும். அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஒரு கோயில்ல போய் ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஓ இவர் தான் பிரதானம் அப்படின்னு நாம மூலவரை மறந்துடக்கூடாது. பெருமானை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கு பிறகு பைரவரை நாம வழிபாடு பண்ணணும். சரி, நாம பார்க்கறது சப்த விடங்க தலங்கள். அந்த சப்த விடங்க தலங்கள்ல இங்க இருக்கக்கூடிய விடங்கருக்கு என்ன பெருமை அப்படிங்கிறத பார்ப்போமா? சுவாமிக்கு வந்து இங்க நீல விடங்கர் அப்படிங்கிற திருநாமம் அமையப்பெற்றிருக்கிறது. சுவாமி இங்க ஆடக்கூடிய நடனம் என்ன அப்படின்னா கமல நடனம் அப்படின்னு அதுக்கு பேரு. ரத்ன சிம்மாசனத்துல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அந்த அழகான பெருமான், அற்புதமான நாதர் கமல மலர் போல நடனம் பண்ணுவாராம். கமலம்னா தாமரை. பொதுவாகவே நீங்க எல்லா கடவுளையும் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளுக்குமே தாமரை என்பது ஒரு பீடமாகவே அமைந்திருக்கும். அந்த கமல மலரை பீடமாக்கி தாமரை பீடத்துல எல்லா தெய்வங்களும் அமர்ந்திருப்பதாக நமக்கு வடிவமைத்திருப்பார்கள். இங்க இறைவன் கமல நடனமே ஆடுகின்றார். தாமரை எப்படி நீர்ல ஆடும்? நல்ல நீர்நிலை, நிறைய தண்ணி இருக்கு. அந்த தண்ணி நிறைய தாமரை பூத்து குலுங்குது. இப்ப காற்றடிக்கிற போது என்ன ஆகும்? அந்த நீர் அப்படி லேசா அசையும். அந்த நீர் அசைகின்ற போது அதன் அசைவுக்கு ஏற்ற மாதிரி அதுல இருக்கிற தாமரை பூ அப்படி மெதுவா அசையும் இல்லையா? அப்படி கமலமலர் போல இறைவன் ஆடக்கூடிய நடனம். அதனால இந்த திருத்தலத்துல கமல நடனராக இறைவன் இங்கே காட்சி தந்து அருளினார். இறைவன் வேகமா ஆடுறாரோ மெதுவா ஆடுறாரோ அதெல்லாம் நமக்கு பிரச்சனையே இல்லை. இந்த தியாகேசரை பார்க்கறது அப்படிங்கிறதே ஒரு அழகுதான். அவரை பார்க்க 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 இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஈர்ப்பு, அவ்வளவு ஒரு அற்புதமான மூர்த்தம் தியாகராஜாவினுடைய மூர்த்தம். இங்கு விடங்கராக அந்த பெருமான் நீல விடங்கர் என்ற திருப்பெயர்ல காட்சி தந்து அருளுகிறார்.
இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சியினுடைய பாடலையும் திருப்பாவை பாடலையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மன்னகத்தே வந்து வாழச் செய்தோனே வன் திருப்பெரும் துறையாய் வழி அடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிற்றன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய்.
பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா! எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
திருவாய்மூர் என்கின்ற இந்த அழகான திருத்தலத்தை இதுக்கு முன்னாடி நீங்க போய் பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கமல நடனம் தரிசனம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னாலும் எனக்கு சொல்லுங்க. அதே மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒரு முறையேனும் இது போல ஆலயத்திற்கு சென்று இந்த பெருமான வழிபாடு செய்து வாழ்க்கையில எல்லா நலனையும் பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை மார்கழியினுடைய நிறைவு பதிவாகிய சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.